செயலாளர் வழக்கறிஞர் மணிகண்டன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சாப்பாடுங்க.
திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அன்னதானத்தை துவங்கி வைக்க தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் அக்கா சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் அவர்களோடு
அன்னதானத்தை துவங்கி வைக்கிறார்.
bsp
அந்த நிகழ்வை நேரலையாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
மறைந்த மாநில செயலாளர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் துணைவியார் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
மறைந்த தற்போது அன்னதானத்தை சிறப்பாக துவக்கி வைத்து சிறப்பு செய்திருக்கிறார். பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில செயலாளர் மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் துணைவியார் தற்போது
சாம்பார் இருந்தா அண்ணா சாம்பார் ஊற்றுங்க.
வீடியோ தான் எடுக்கிறேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அஞ்சா நெஞ்சர் பசுபதியாருக்கு, அஞ்சா நெஞ்சர் பசுபதியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் புலிகளின் வீர வணக்கம், செம்மார்ந்த வீர வணக்கம். சமூக நீதி போராளிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு, சமத்துவ போராளிக்கு. வருகை தந்துள்ள பகுஜன் சமாஜ்வாடி கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் துணைவியார் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஐயா இன்மானசேகருக்கு ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் ஜெய் பீம், ஜெய் பீம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்.
அண்ணன் மூர்த்தியாருக்கு,
அண்ணன் மூர்த்தியாருக்கு.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்.
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு,
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
ஓட்டுரிமை வாங்கி தந்த,
ஓட்டுரிமை வாங்கி தந்த
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு,
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
அரசியல் சட்டம் வகுத்து தந்த,
அரசியல் சட்டம் வகுத்து தந்த
அரி உலக மாமேதைக்கு,
அரி உலக மாமேதைக்கு.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
இட ஒதுக்கீடு வாங்கி தந்த,
இட ஒதுக்கீடு வாங்கி தந்த
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு,
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
ஆணும் பெண்ணும் சமமென வகுத்த,
ஆணும் பெண்ணும் சமமென வகுத்த
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு,
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
சாதி ஒழிக்க, சாதி ஒழிக்க,
சாதி ஒழிக்க, சாதி ஒழிக்க.
சட்ட வடிவில் ஆயுதம் தந்த,
சட்ட வடிவில் ஆயுதம் தந்த
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு,
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்,
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஐயா பசுபதி பாண்டியருக்கு,
ஐயா பசுபதி பாண்டியருக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அண்ணன் மூர்த்தியாருக்கு,
அண்ணன் மூர்த்தியாருக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சமத்துவ தலைவருக்கு,
சமத்துவ தலைவருக்கு.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தீபக் பாண்டியாருக்கு,
தீபக் பாண்டியாருக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஜெசிந்தா அம்மையாருக்கு,
ஜெசிந்தா அம்மையாருக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம்,
ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம்.
ஐயா பசுபதி பாண்டியாருக்கு,
ஐயா பசுபதி பாண்டியருக்கு.
ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம்,
ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம்,
ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம்,
ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம்.
ஐயா பசுபதி பாண்டியாருக்கு,
ஐயா பசுபதி பாண்டியருக்கு.
ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம்,
ஜெய் பீம் சொல்வோம், ஜெய் பீம் சொல்வோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஐயா
பசுபதி பாண்டியருக்கு.
ஐயா பசுபதி பாண்டியருக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தீபக் பாண்டியருக்கு புகழ் வணக்கம்.
தீபக் பாண்டியருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சமத்துவ தலைவருக்கு.
சமத்துவ தலைவருக்கு.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஜெய் பீம்!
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 மாவீரன் ஐயா பசுபதி பாண்டியன் அவர்களின் 13ஆம் ஆண்டு குருபூஜை விழாவிற்கு சென்னையிலிருந்து வருகை தந்து வீர.